கனவு நினைவானது அப்படின்னு நம்ம விநாயக் சந்திரசேகரன், அதாவது குட் நைட் படத்தோட டைரக்டர், அவர் வந்து இப்போ ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருக்காரு. அதில் வந்து தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் அவருக்கு கையெழுத்து போட்டு கொடுத்த அந்த ஒரு புகைப்படத்தையும் ஷேர் பண்ணியிருக்காரு. Thank you தலைவா, என்னுடைய கனவை நினைவாக்கியதற்கு நன்றி அப்படின்னு சொல்லியிருக்காரு. குட் நைட் படத்தை பார்த்துட்டு தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் அந்த டைரக்டரை கூப்பிட்டு வெகுவாக பாராட்டியிருக்காங்க. குட் நைட் படம் வெளியாகும் சமயத்தில் நல்ல வரவேற்பை பெற்றிருந்தது. தலைவர் வந்து அந்த படத்தை இப்போ தான் பார்த்துருப்பாங்க போல். பார்த்த உடனே அந்த டைரக்டரை கூப்பிட்டு பாராட்டியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு இண்டஸ்ட்ரியில் வளரும் டைரக்டராக இருக்கட்டும், வளரும் நடிகர்களாக இருக்கட்டும், அவங்களோட உழைப்பு வந்து ரொம்ப சிறப்பாக வந்திருக்கும் போது அதை பாராட்டுறது அப்படிங்கிறது மிகப்பெரிய குணம். ஏன்னா அது வந்து அந்த கலைஞர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஊக்கம் அளிக்கும். அதுவும் தலைவர் போல் ஒரு மனிதர் பாராட்டுறதெல்லாம் அவங்களுக்கு ஒரு ஆஸ்கரே வாங்கின மாதிரி. அதனால தான் இவ்வளோ மகிழ்ச்சியாக விநாயக் சந்திரசேகரன் வந்து ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருக்காரு, thank you தலைவா அப்படின்னு.